மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பலனே கிடைக்காது. உண்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்னா கெட்ட பேர் தாங்கய்யா வரும். நீங்கள் எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் உங்களுடைய நேர்மையை யாருமே மதிக்கவே மாட்டாங்க. உங்களை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காத உலகத்தில் தான் mesham தினம் தினம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்கய்யா. அப்பேற்பட்ட மேஷத்துக்கு குரு பகவானுடைய மங்களகரமான யோகம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு இருக்கும்போது குரு பகவானுடைய பார்வை உங்க மேல சாஷ்டாங்கமா விழ ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளா தடையா உங்களுக்கு நடக்காம இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்க நினைச்ச விதத்துல நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க இனிமே நல்லா இருக்க போறீங்க. அதனால முதல்ல பழச போட்டு மனசுல குழப்பி குழப்பி வருத்தப்படுறத நிறுத்துங்க. பழசு இனிமே நினைக்கவே கூடாது. mesham அப்படின்னாலே இனிமே சந்தோஷம் மட்டுமே தான். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பழையன கழிந்தது, புதுசா உங்களுடைய வாழ்க்கையே பிறக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை இனிமே நல்லா இருக்க போகுது. சில பேரெல்லாம் இந்த வாழ்க்கையே எதுக்கு தான் வாழ்றோமோ அப்படின்னு ரொம்ப மன உளைச்சலோட வருத்தப்பட்டு தினம் தினம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறும். நீங்களும் சரி உங்க குடும்பமும் சரி ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நிம்மதியாக இருக்க போறீங்க. உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது நீங்கள் நினச்சது அத்தனையுமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடக்கும் போது உங்களுக்கே ஒரு இறை நம்பிக்கை வந்துடும். நீங்கள் தினமுமே உங்களுடைய பூஜை அறையில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறிடும். ஏன்னா ஆமாம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தெய்வத்து முன்னாடி நின்று வேண்டறதுக்கு கூட நேரமே இல்லாமல் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்க தினம் தினம். அப்படி வேர்வை சிந்தி சம்பாதிச்சதெல்லாம் எங்கே போகுது அப்படின்னா கடனை அடைக்கிறதுக்கு மட்டுமே தான் செலவாகிட்டு இருக்கு. அந்த கடன் உங்களுக்கு தீரும். அந்த கடனால் உங்கள் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் மன உளைச்சல் மட்டுமே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிலைமை மாறும். ஒரு கடனை வாங்கி அதை அடைக்க முடியாமல் 4 கடனை இன்னமும் கஷ்டப்பட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பார்ந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களின் வாழ்க்கை நிச்சயமாக மாறியே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. குரு பகவானுடைய அனுகிரகம் உங்க மேல விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நீங்களும் குரு பகவானை கொஞ்சமாவது மனசுல நினைக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் பட்சத்துல உங்களால முடிஞ்சா திருச்செந்தூர் ஆலயத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மேதா தட்சிணாமூர்த்தியை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்துல நிச்சயமா குரு பகவான் இருப்பாரு. அந்த குரு பகவானை போய் ஒரே ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமா தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு தெய்வங்களோட அனுகிரகம் வந்துக்கிட்டே இருக்கும்போது நடுவில் கெட்ட விஷயங்களும் வரும். அந்த கெட்ட விஷயங்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா தெய்வங்கள் நம்ம கூட தொடர்புலேயே இருந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது புராண காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு உண்மையா இருக்கு. இனிமே மேஷத்துக்கு சந்தோஷம் மட்டும்தான். mesham நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. இது தெய்வம் எடுத்த முடிவு. ஆடி மாசத்துல அடிக்கக்கூடிய காத்துல அம்மியே நகரும் போது உங்களுடைய கஷ்டங்களும் நகர்ந்து உங்களை விட்டு செல்லும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வியாழக்கிழமை தோறும் ஒரே ஒரு வேளை விரதம் இருங்க. குரு பகவானை மனசுல நினைச்சுக்கிட்டே இருங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வரும்போது கூட ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போய் அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பார்த்து ஐயா குருவே போற்றி குருவே போற்றி அப்படின்னு மனசார வேண்டி உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் அந்த தட்சிணாமூர்த்தி கிட்ட விட்டுட்டு வாங்க. இனிமே மேஷத்துக்கு கூடவே குரு பகவான் பக்க பலமா தக்க பலமா இருக்க போறாரு. உங்களுக்கு தடையா இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. அப்படி மாறும்போது நீங்க எந்த இடத்துலையுமே உங்களுடைய நிதானத்தை இழக்காம இருக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல நான் ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா பரஸ்பரம் அடையவே கூடாது. இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் சந்திச்ச அவமானங்களுக்கும் ஒரு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு குரு பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு குருவே சரணம் குருவே போற்றின்னு அந்த தட்சிணாமூர்த்திக்கு கோடி நன்றிகளை நீங்க சொல்லுங்க. குரு பகவானால் உங்களுக்கு கோடி நன்மைகள் நடக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை, இதுல மாற்று கருத்தே கிடையாது. 9 கிரகங்கள்லயே சக்தி வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த மங்களகரமான யோகம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு தான். அப்பேற்பட்ட குரு உங்களுக்கு சாதகமா மாற ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மேன்மேலும் உயர்ந்துகிட்டே தான் இருப்பீங்க. இத்தனை நாள் பள்ளத்துல சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா, அதற்கெல்லாம் நீங்க எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனிமே அந்த கவலையே வேண்டாங்க ஐயா மேஷத்துக்கு. mesham இனிமே சந்தோஷமா இருக்க போகுது. ஒரு பள்ளம்னு இருந்தா அந்த பக்கம் ஒரு மேடுன்னு இருந்து தானே ஆகணும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உயர போறீங்க. மரியாதையும் மதிப்பும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இனிமே கிடைக்க போகுது. எத்தனையோ நாள் உங்களை யாருமே கண்டுக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு மூலையில உட்காந்து யாருக்குமே தெரியாம மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்திருக்கீங்க. அந்த காலமெல்லாம் மாறிடுச்சு. இனிமே உங்களை எல்லாருமே அரவணைப்பாங்க. உங்களுடைய அன்புக்காக ஏங்கி உங்ககிட்ட வந்து சேருவாங்க. வியாழக்கிழமை தோறும் கஷ்டப்படக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு ஒரே ஒரு வேளை உணவை தானமாக கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் பல மடங்காக பெருகி நடக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல 4 நல்ல விஷயம் நடக்கும். முக்கியமாக சுப காரியங்கள் எல்லாம் இனிமே உங்களுடைய வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நடக்கும்போது அந்த சுப காரியம் நிகழ இருக்கக்கூடிய வாரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வியாழக்கிழமையில பசுமாட்டுக்கு வாழை இலையில அன்னத்தை தானமாக வையுங்க. நிச்சயமாக அந்த சுப காரியம் நீங்கள் நினச்சதை விட சேஷ்டமாக அமையும். உங்களுடைய குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். மேஷத்துக்கு முதல்ல தீரக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை தீர்ந்தாலே 90% மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நிம்மதியாக பெருமூச்சு விட்டு அப்பாடா அப்படின்னு வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறப்போகுது. தைரியமாக இருங்க, இறை நம்பிக்கையோடு இருங்க ஐயா. எந்த ஒரு தருணத்திலையுமே இறைவன் மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கவே வேணாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தெய்வம் உங்களை சோதிக்கும் போது தான் உங்களுடைய சுய ரூபமே வெளியே வரும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து அந்த குரு பகவானை மனசுல நினச்சிக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த குரு மந்திரத்தை சொல்லுங்க. அது எந்த மந்திரமா இருந்தாலும் சரி மனசுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களால் உச்சரிக்க முடிஞ்சா உச்சரிங்க, அப்படி இல்லையா ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து ஒரு 3 முறை எழுதுங்க. ஓம் குருதேவாய வித்மகே அப்படின்னு ஒரு 3 முறை எழுதுங்க. அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது மிகப்பெரிய தேவ ரகசியம், சித்தர்கள் ரிஷிகள் மட்டுமே அறிந்த ரகசியம். இன்னைக்கு இந்த விஷயம் உங்களுடைய செவிகளுக்கு தேடி வந்திருக்கு அப்படின்னா குருவோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இனிமே மேஷத்துக்கு வாழ்க்கையில எல்லாமே ஜெயம்தான். ஜெயிக்க பிறந்த ராசி அப்படின்னாலே அது மேஷ ராசி தான். பல கஷ்டங்களை பார்த்துருக்கலாம், பல தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். இனிமே எந்த விதமான தடையுமே உங்களுக்கு இல்லை. நீங்க போற பாதை எல்லாமே உங்களுக்கான பாதை தான். நீங்க உங்களுடைய லட்சியத்தை நோக்கி முன்னாடி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. வெகு விரைவில் mesham நினைத்தது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை சேஷ்டமா இருக்க போகுது. சந்தோஷமா இருங்க. அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். மேஷ ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் குருதேவாய வித்மகே பரபிரம்மாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். ஜெயம் உண்டாகட்டும். நன்றி.